இந்த பெரியாண்டவர் யாரு அப்படின்னா சாக்ஷாத் சிவபெருமானே தான். சிவபெருமானுடைய மானுட ரூபமாக பெரிய ஆண்டவராக பூமிக்கு வந்ததனால் இந்த தெய்வத்திற்கு பெரியாண்டவர் அப்படின்னு பேரு. நாம் வழிபடக்கூடிய பெருந்தெய்வங்கள்ல ஒரு தெய்வ வழிபாடாகவும் நாம் இந்த தெய்வத்தை எடுத்துக்கொள்ளலாம். சரி, அந்த அசுரர்களினுடைய வழியில வந்தவன் தான் சுந்திர பத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன். இந்த அசுரன் நீண்ட நெடிய காலமாக சிவபெருமான வேண்டி கடுமையான தவம் செய்து இறைவன் வந்து என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கும் போது சிவபெருமானிடத்துல எல்லா அசுரர்களும் கேட்கிற மாதிரியே தான் இவரும் வரம் கேட்கிறார். எனக்கு சாகாத வரம் வேண்டும். அப்படி ஒரு வரத்தை எந்த கடவுளும் கொடுக்கறது இல்லை. அதுக்கு பதிலா வேற ஏதாவது ஒரு வழியில நீ சொல்லு அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்றாரு, சிவனுடைய அம்சமும் சக்தியினுடைய அம்சமும் சேர்ந்த மாதிரி இருக்கிற ஒரு உருவத்தால் மட்டுமே எனக்கு அழிவு.